லைவ் வந்திருக்கோம். ஏன்னா இப்போ அதிகமாக இன்ஸ்டா பேஜ்லேருந்து நம்ம வீடியோ போடுறோம். Prakash four four zero four ஃபோர்னு வரும் இன்ஸ்டா பேஜ், அங்கே போய் பாருங்கள். இல்லை அங்கே வாங்க, யூடியூப் சேனலில் கூடிய நம்மளுடைய நண்பர்கள் பூரா இன்ஸ்டா வந்துடுங்க. ஏன்னா ஃபேஸ்புக்கு யூடியூப்பில் போடுறதுக்கு பயமாக இருக்குது. சேவல் பற்றி போட்டாலே வீடியோ அடிச்சு விட்றாங்க. எதுக்கு தூக்குறாங்கன்னே தெரியல. ஆமாம், நம்ம பல முறை சொல்லி பார்த்துட்டோம் யூடியூப்கிட்ட, இந்த மாதிரி நல்ல வீடியோ தான் போடுறோம், நம்ம வந்து வயலேஷன் எதுவுமே பண்ணலை, ஆனாலும் தூக்குறாங்க, தூக்காதீங்கன்னு சொல்லி பார்த்துட்டோம். அதனால தூக்கிட்டே இருக்காங்க. அப்போ வேறு வழி இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து யூடியூப் தூக்கிற வேண்டியது. அதனால தான் பேச இன்ஸ்டா போயிட்டேன். இன்ஸ்டா ஃபேஸ்புக் அதிகமாக போட ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கே தெரியும். இப்போ நம்மளுடைய ஃபாலோவர்ஸு கஸ்டமர்ஸே பார்த்தோன்னா அங்கே போயிட்டாங்க எல்லாருமே. வணக்கம் நண்பர்களே, நான் பிரகாஷ் பேசுகிறேன். பிரகாஷ் இன்டர் ஃபார்ம் கிளிமூக்கு சேவல் வளர்த்துட்ருக்கோம். கொஞ்சம் கம்மியான அப்டேட் தான் கொடுப்பேன் யூடியூப்பில், கோச்சுக்காதீங்க. பார்த்துருங்க நண்பர்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் பேரை எடிட் பண்ணிடுறேன். இதில் கொஞ்சம் பார்த்து சுதானமாக போடுற மாதிரி இருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம யூடியூப்பில் வந்து ரொம்ப சுதானமாக போடுற மாதிரி இல்லைன்னா சேனல் அடியாயிரும். உங்களுக்கே தெரியும், நிறைய பேர்த்தோட சேனல் அடியாயிருச்சு. நம்ம சேனல் இன்னும் தப்பிச்சு இருக்குது. அதனால தான் நீங்கள் கேட்குற மாதிரியெல்லாம் நம்மளால் போட முடியல. ரொம்ப பேசிக்கான வீடியோ தான் போடுறோம் போடுற மாதிரி இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள். டில்லி பாபு ஹா ஹலோ. இனிமேல் நீங்கள் இன்ஸ்டா வந்துடுங்க. இன்ஸ்டாவில் வந்து பாருங்கள், ஜெகஜோதியாக இருக்குது வீடியோலாம், நல்லா போட்டிருக்கேன். கட்டு சேவல் பண்ணை முதற்கொண்டு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் போட்டது மார்க்கெட் வீடியோன்னா இன்ஸ்டா வாங்க, ஃபேஸ்புக் வாங்க, பிரகாஷ் என்ற ஃபார்ம்னு அடித்து பாருங்க, வந்துடும். ஓகே, வேறு யார் லைவ் பார்க்குறீங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். டெல்லி பாபு தான். சிக்ஸ் இருக்கா ப்ரோ? ஒரு மூணே மூணு சிக்ஸ் தாங்க இருக்குது, எல்லாமே முடிஞ்சு. இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் வாங்கிட்டாங்க. மூணே மூணு சிக்கு தான் இருக்குது, எல்லாம் முடிஞ்சிச்சு. அதை இன்னைக்கு அப்டேட் பண்ணுவேன். அந்த மூணு சிக்கை நல்லா சோனேஜ் அடுத்து அப்டேட் பண்ணுறேன் பாருங்க. நண்பர்களே, இது நம்மளுடைய நியூ ரோலிங் சேர், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. தெரியுங்களா? ஓகே, எந்திரிச்சுக்கோ, எனக்கே இடுப்பு வலிக்குது ரொம்ப நேரம் உட்காரும்.
ஏன்னா நம்ம கொஞ்சம் லைவ் வந்தால் தான் மறுபடியும் வந்து கொஞ்சம் வீடியோ பூஸ்டப் ஆகும் யூடியூப் பொறுத்தளவுக்கு. அது இன்ஸ்டா பேஜ் ஃபேஸ்புக்கை பொறுத்தளவுக்கு நம்ம வீடியோ வந்து பூஸ்டப் பண்ண அவசியம் இல்லை, நல்லா வியூஸ் போகுது. ஸோ பிரச்சனை இல்லை. சாப்பிட்டீங்களா எல்லோரும்? டீ காஃபி சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். சாப்பாடு சாப்பிட்டீங்களா இல்லை டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா நானும் அமைதியாக தான் இருப்பேன். ஏதாச்சும் கேட்டீங்கன்னா சொல்லுவேன். படி ஏன்னா நம்ம லைவ் போடாதனால இப்போ வந்து வீடியோ வந்து பூஸ்டே ஆக மாட்டேங்குது இன்ஸ்டாவில். சரி, யூடியூப்பில். இன்ஸ்டா நல்லா தான் பூஸ்ட் ஆகுது, யூடியூப் சொல்கிறேன். சரிங்க, நான் கட் பண்ணிக்கிறேன்.